அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Raghav அபிக்கிட்ட வந்து, அம்மா எப்படி இந்த கடுமையான பரிகாரத்தை நீ செஞ்சு முடிச்சேன்றாங்க. ஆனால் நீ பண்ணி முடிப்பன்ட்டு நான் நினச்சி பார்க்கல. ஏன் நினச்சி பார்க்கல? இல்லை, இவ்வளோ கஷ்டமான பரிகாரம், ஏன்னா உங்கள் மேலே அந்த அளவுக்கு அளவு கடித பாசமும் அன்பும் வச்சுருக்கா. அப்படி இருக்கும்போது பரிகாரத்தை நான் நல்லபடியாக முடிக்க மாட்டேன்னு என்ன அப்படின்றாங்க. கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுது அவங்களுக்கு. என்னாச்சு? இல்லை ஒன்றும் இல்லை, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமான்றாங்க. பாசமாவா? உங்கள் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்காக இந்த பரிகாரத்தை கூடவா செய்ய மாட்டேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. சே, நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து எவ்வளோ அவாய்ட் பண்ணியிருக்கோம் இவளை. ஆனால் இவ நம்ம மேலே வந்து இந்த அளவுக்கு பாசமும் அன்பும் வச்சுருக்கா. ஆனால் அவளுடைய அன்பையும் பாசத்தையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்காத போயிட்டோமேன்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்பவே கவலைப்படுறாங்க. என்ன இருந்தாலுமே வந்து நம்ம அவசரப்பட்டுட்டோம். ஏன்னா நம்ம அபியோடைய மனசை எவ்வளோ காயப்படுத்தியிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கோம், அதெல்லாம் அவன் நினச்சிருந்தா ஆனால் கண்டிப்பாக அவள் இப்படி பண்ணியிருக்க மாட்டா. ஆனால் அது எதுவுமே அவள் மனசில் வச்சுக்காத, எனக்காக எல்லாம் பண்ணியிருக்கா. ஆனால் நான் ஒரு முட்டாள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவளை கஷ்டப்படுத்தி அவளை காயப்படுத்திக்கிட்டு மட்டும்தானே இருக்க, அவளை ஒரு நாளும் நான் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டதே கிடையாதேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க ராகவ். உடனே என்னாச்சு? அபி என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன், ஆனால் எதுவும் மனசில் வச்சுக்காத, எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டூஸ்ட் வரப்போகுதுன்ட்டு
வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.